அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் சிறு வயதில் சுட்டியாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் வாழ்க்கையில் ஒரு சில முக்கிய விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். அந்த வகையில் பெண்கள் ஆடை அணிவது முதல் உடல் ஆரோக்கியம் வரை வாழ்க்கை முறைக்கு தேவைப்படும் சில முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். பெண்கள் தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கு விழிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு சூரியன் உதிக்கும் முன்பே சமையல் மற்றும் வீட்டு வேலைகளை முடித்து விடுவது மிகவும் நல்லது. பெண்கள் எப்போதும் பொருத்தமான உள்ளாடைகள் அணிவது மிகவும் அவசியம். இறுக்கமான உள்ளாடைகளை அணியக்கூடாது. ஏனெனில் அது பல்வேறு உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். புதிதாக தொழில் தொடங்குவதில் பெண்களுக்கு அதிக ஆர்வம் இருந்தால் அதற்கு அவர்கள் முக்கியமாக தொழில் நேர்த்தியை கற்றுக்கொள்வதுடன் நட்பான அணுகுமுறை அவர்கள் முன்னேற்றத்தின் படிக்கல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களில் சிலர் ஹோட்டலில் சுவை நன்றாக உள்ளது என்று அடிக்கடி ஹோட்டலில் சாப்பிடுவது தவறு. அதற்கு பதிலாக சமையல் குறிப்புகளை படித்து அதன்படி வீட்டிலே ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் சமைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வீட்டிலுள்ள பொருட்கள் சிதறி கிடந்தால் அதற்கு டென்ஷன் ஆகாமல் இனிமையான இசையை கேட்டுக்கொண்டு சிதறி கிடக்கும் பொருட்களை ஒழுங்குபடுத்துவதில் ஈடுபட கற்றுக்கொள்ள வேண்டும். தினமும் வீட்டை பெருக்கும் போது அந்த குப்பைகளை ஒரு தொட்டியில் போட்டு சேகரித்த பின் வெளியில் போடும் நல்ல பழக்கத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். பெண்கள் வீட்டில் தனியாக இருக்கும்போது திருடர்கள் தாக்குதல் நேர்ந்தால் அதை சமாளிக்க கராத்தே போன்ற தற்காப்பு கலைகளை கற்று தெரிந்து வைத்திருப்பது அவசியமாகும். பெண்கள் பணத்தை சம்பாதிப்பதை விட அதை சேமிப்பதில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். தொழில் மற்றும் படிப்பிற்காக வெளிநாடு செல்ல நேரிட்டால் மன ரீதியான தைரியத்தை வளர்த்து கொள்ளுதல் வேண்டும். நன்றி.